மக்கள் திலகம் படங்களில் ஹீரோவை டீஸ் பண்ணுற மாதிரி பாடல்களில் ஒன்று இது. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கட்டான் லட்சணமா, இந்த மாமா நேற்று வரை மாடு மேய்த்தவன் தாண்டி இப்போ தான் கோடு சூட்டு போட்டு வந்ததா அப்படின்னு டீஸ் பண்ணி போடுவாங்க. அதுக்கு எம்ஜிஆர் வந்து என்னை மாமான்னு கூப்பிட்ற மங்கையரே, ஏமாந்தவன் நான் அல்ல, நீங்கள் நினைப்பது போல் நான் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மாட்டுக்கார வேலன் படத்தில் லக்ஷ்மி ஜெயலலிதா இரண்டு ஹீரோயின்கள். இந்த பாடம் மிக சிறப்பாக வெற்றி விழா கொண்ட படம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.